சௌந்தர பாண்டியா அவங்க பையனே கைது பண்ண மாதிரி கனவு காண்றாரு சௌந்தர பாண்டியா. அதனால அவங்க என்ன பண்றாங்கன்னா, ஓஹோ நம்ம இப்படியே விட்டோம்னா சண்முகம் பிரசிடென்ட் பதவிக்கு வந்துருவான், அதுக்கப்புறம் நம்ம பண்ண ஊழல்கள் எல்லாமே வெளியே வரும், நம்ம ஜெயிலுக்கு தான் போகும், அதுக்கு என்ன பண்றதுன்னு யோசனை பண்றாரு. சண்முகத்தை இந்த பக்கமே எட்டி பார்க்க விடக்கூடாது, அவ பிரசிடென்ட் ஆகக்கூடாதுன்னு முடிவு பண்ணி நைட்டோட நைட்டா பரணிய மீட் பண்றாரு. என்ன ஏது சொன்னாரோ தெரியல, நீ என்ன பண்ணுவே ஏது பண்ணுவே தெரியாது, சண்முகத்தை நீ பிரசிடென்ட் பதவியில் நிக்க வைக்க கூடாது அப்படி இப்படின்னு ஓதுறாரு. இதை கேட்டுட்டு பரணியும் சண்முகத்துக்கிட்ட நீ பிரசிடென்ட் பதவியில நிக்க கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா சண்முகம் என்ன சொல்றாரு, இனிமேல் நீ சொன்னா கூட நான் கேட்க மாட்டேன், கண்டிப்பா பிரசிடென்ட் பதவியில நிப்பேன் அப்படின்னு சொல்றாரு. ஒவ்வொரு தடவையும் கோலம் போட போறப்ப கொடையை புடிச்சு நிப்பாரு பாருங்க சண்முகம். அதே மாதிரி இந்த தடவையும் கோலம் போட போறாங்க. பரணி கொடையை புடிச்சு நிக்கிறாங்க. செம்ம கோபமா இருக்காங்க பரணி. எப்பயுமே ஹாஸ்பிட்டலுக்கு போறப்ப சண்முகம் பரணி கூட்டிட்டு போவாங்க. ஆனா போற வழியில ஏதோ சண்டை போல இருக்கு, நீ ஒரு பிரசிடென்ட் பதவியில நின்னே ஆவேன்னு சொல்றாரு. அதனால செம்ம காண்டாகி பரணி அவங்க பாட்டுல நடந்து போய்கிட்டு இருக்காங்க. இத சண்முகம் ஒரே டென்ஷன் ஆயிராரு. என்னடா இது, அப்பா கிட்ட வேற பிரசிடென்ட் பதவியில நிப்போன்னு சொல்லி சத்தியம் பண்ணிருக்கோம், இங்க என்னடானா பரணி பிரசிடென்ட் பதவியில நிக்க கூடாதுன்னு சொல்றா, என்ன பண்றதுன்னு ஒரே குழப்பத்துல இருக்காரு. கடைசியில சரி நான் பிரசிடென்ட் பதவியில நிக்கல போதுமா அப்படின்னு சொல்றாரு பரணி கிட்ட. அப்பதாங்க பரணி ஓவர் ஹாப்பி ஆயிடுறாங்க.